Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்துல அத்தியாயம் எட்டு, Vetrumai Urubugal, அதனுடைய பாடப்பகுதியை இப்ப பார்க்க போறோம். மிஸ் பண்ணாம பார்த்துடுங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Vetrumai Urubugal அதை பத்தி படிக்கலாம். அத்தியாயம் எட்டு, Vetrumai Urubugal. பெயர் சொற்களின் பின் நின்று அவற்றின் பொருளை வேறுபடுத்துபவை Vetrumai Urubugal. அப்படின்னா ஒரு பெயர்ச்சொல் வரும், அந்த பெயர்ச்சொல்லுக்கு பின்னாடி வந்து அதனோட மீனிங்கை கொஞ்சம் மாற்றிவிடும். அது மாதிரி வர்றதுதான் வேற்றுமை உருவு. அது மாதிரி வேற்றுமை உருவுகள் வரும் பொழுது அதுக்கு தமிழ் சுருக்கெழுத்துல நம்ம என்ன பண்ண போறோம்? இவற்றுக்கு சிறப்பு குறிகள், அத்துக்குன்னு போறோம், சிறப்பு குறிகள் கொடுக்கப்படும். இவை சேர்த்து அல்லது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல அதை சேர்த்து எழுதுவோம், இந்த இடத்துல தனியாகவும் எழுதுவோம். சேர்த்து அல்லது தனித்து எழுதப்படும். ஸோ அது மாதிரி வச்சு இதுக்கு ஒரு நன்னூல் சூத்திரமே தமிழ் லாங்குவேஜ்ல உண்டு. இரண்டன் ஒரு ஐ, மூன்றன் ஒரு ஆ அப்படின்னு வரிசையா சொல்றது. அது மாதிரி பாக்குறதுக்கு இப்ப நம்ம இரண்டாம் வேற்றுமை உருவு. ஏன்னா இதுல முதல் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை, இது ரெண்டும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எட்டாம் வேற்றுமை உருவை நம்ம வேறு விதமா இப்ப பார்க்க போறோம். இரண்டுல இருந்து ஆரம்பிப்போம். இரண்டாம் வேற்றுமை உருவு அப்படின்னா என்ன? இரண்டாம் வேற்றுமை உருவுன்னு சொல்லும் பொழுது ஐங்கிற சவுண்ட். இந்த ஐங்கிற சவுண்டை தான் நாம முதல் சாப்டர்ல அதை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஈருயிர்கள்னு பார்த்தோம். அப்ப இங்கேயும் வருது அந்த ஈருயிருக்கான ஐ வேற, வேற்றுமை உருவுக்கான ஐ வேற. இதுக்கு எப்படி போட போறோம்? ஒரு சுழி, சின்னதா ஒரு சுழி மாதிரி போட்டுட்டு ஒரு சின்ன கோடு. இது பாத்தீங்கன்னா இக்குல மூணுல ஒரு பாகம் இருக்கும், அதை விட கம்மியா கூட குட்டியா போடணும். அப்ப இது வேற்றுமை உருவுகளா இந்த ஐ வரும்பொழுது இப்படிதான் போடணும். எப்படி மெய்க்குறிகளுடன் சேர்த்து எழுதுதல். இப்போ இப்படி எடுத்தோம்னா இந்த இப்ப இப்படி போட்டுட்டு இந்த இடத்துல சுழி எப்படி கொண்டு வந்து இப்படி, அப்ப எந்த மோஷன்ல போறோம் பாருங்க. இப்படி வந்து வருதுன்னா வலது வாட்டர் கடிகாரம் போற அந்த டைரக்ஷன், கிளாக் வைஸ் டைரக்ஷன் சொல்லலாம். ஸோ வலது வாட்டத்துல அப்படி போய் இப்படி ஒரு சின்ன கோடு வெளியில நீட்டணும். ரொம்ப கேர்ஃபுல்லா எழுதணும். ஏன்னா நம்ம ஏ பார்த்துட்டோம் ஏற்கனவே.
அப்ப நீ அப்போ ஏ அப்படின்னா இப்படி போட்டு ஏ ஒரு சுழிச்சு விடணும். இது கொக்கியாட்டம் போடணும். வேற இது கொக்கி இல்லை, ஸ்ட்ரைட்டா இருக்கு பாருங்க, இக்கோட டைரக்ஷன்ல இருக்கு. அப்ப இட்டு இதோட இப்படி, அதே மாதிரி இப்படி. ஆனா இரு அதுக்கு பாத்தீங்கன்னா இப்படி வரும், இப்படி வராது. ஏன்னா இப்படி பின்னாடி கொண்டு போக கூடாது. அதனால இருக்கு பாத்தீங்கன்னா இப்படி, ஈக்கு பாத்தீங்கன்னா இப்படிதான். இந்த மேற்கோடு எல்லாத்துக்கும் படுக்கை கோடு இக்கு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இப்படி. இதெல்லாம் ஆன்டி கிளாக் வைஸ்ல போகும். ஸோ டவுன்வேர்டுக்கெல்லாம் இந்த ஃபார்மேட்ல, மேற்கோடுக்கு இப்படி. அதே மாதிரி படுக்கை கோடுக்கு சின்ன சுழி, பெருசாகவும் போட்டுக்கூடாது. ஏன் கொஞ்சம் பெருசா சுழி போட்டுட்டோம்னா அது வேற சவுண்ட், அடுத்து படிக்க போறோம். ஸோ இது குட்டியா தான் இருக்கும். இதே வளைவுக்கோடுனா உள்பக்கமாக, வளைவுக்கோடுகள் வந்தாலே உள்பக்கமாக தான். இந்த இடத்துல கொண்டு போய் இல்லு இப்படி மேலே கொண்டு வந்து போடுறேன்னு பார்த்தா போடக்கூடாது, அது தப்பு. ஸோ இல்லை அப்படின்னு வந்துச்சுன்னா வளைவுக்கோடா அப்படி இப்படி போட்டு இந்த சுழியை காமிச்சு இல்லை இப்படி போட்டு இப்படி இம்மு வளைவு கோடுகளுக்கெல்லாம் உட்புறம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி போட்டு இப்படி, இப்படி போட்டு இப்படி, இப்படிதான் இந்த வேற்றுமை வழி சேர்க்கணும். இப்போ வார்த்தை எடுப்போம். கதைன்னு ஒரு வேர்டு இருக்கு. அதுக்கு என்ன அவுட்லைன்? இந்த ஐ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த ஈருயிர் அப்ப வித்தியாசம் இப்ப புரியும் நினைக்கிறேன். கதை வரும்போது இந்த ஐ இது நம்ம ஈருயிர்ல பார்த்தோம். அந்த கதையை அப்ப என்ன ஆகுது? ஐ சேருது. அப்ப வேறுபடுத்துது. கதையை கேட்டேன். அப்ப எப்படி போடுவோம்? இந்த ஐ எதோட சேருது? இதோட சேருது. அப்ப எப்படி எழுதணும்? போடுவோம். இத்து போட்டுட்டு உள்ளுக்குள்ள அந்த குட்டி சர்க்கிள் போட்டு ஒரு சின்ன கோடு, அவ்வளவுதான், இவ்வளவுதான். அப்ப இந்த ஐ உண்டா? அது உண்டு, அது படிச்சாகணும். கதை ஐ வீடு. இப்ப வீடு இட்டு இரண்டு கோடுகளுக்கு நடுவில் மூன்றாம் இடத்து உயிர் வந்தால் இரண்டாம் குறித்தொடர், that is மெய்க்குறிக்கு முன்னாடி போடுறோம். வீடு போட்டோம். வீடை, வீட்டைங்கிறது நம்ம பின்னாடி படிக்க போறோம். அது வேற ஹால் வீடுன்னு இடத்துல வரும். இது வீடை. அப்ப இதுக்கு எப்படி போடுவோம்? வீடு பிளஸ் ஐ.
வீடு ரூட் வேர்டோட அந்த ஐ சேரணும். அப்ப எப்படி எழுதணும்? இங்க வீணை, வீணைக்கு ஐதான், இந்த ஐதான். வீணையை, அன்னை, இந்த ஐதான், அன்னையை. சோ அது கவனிங்க, வித்தியாசம் கவனிங்க. வேற்றுமை உருவு ஐயா வந்தா மட்டும்தான் நாம இதை போடணும். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை உருவு. அதுக்கு என்ன பண்ணுவோம்? ஆல்னு சொல்றோம். ஆளுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு என்ன சிறப்பு குறிப்பு இருக்கு? ஒரு ஆ சிம்பிளை போட்டு இல்லு, அதான் ஆல். மூன்றாம் வேற்றுமை உருவு ஆல், ஓடு, ஒடு, உடன் எல்லாமே தான். இப்போ ஓடு ஓடுக்கு என்ன? வெறும் இட்டு மட்டும். உடன்கிறதுக்கு என்ன? அந்த இட்டை போட்டுட்டு முடிவுல ஒரு சின்ன கொக்கிய வலது வாட்டத்துல போட்டுருவோம். இது இன்ஃபேக்ட் நாம ரூல் படிதான் எழுதுவோம். இத பின்னாடி ஒரு சாப்டர்ல இன்னு சவுண்டுக்காக பயன்படுத்த போறோம். ஆனால் முன்னாடியே இதை கொடுத்துருவாங்க. ஸோ வேற்றுவர்புகள்லயே இதை பார்த்துட்டோம். நம்ம இட்டு போட்டு ஒரு சின்ன இப்போ ஆ ஓடு ஓடு ரெண்டுக்கும் ஒண்ணுதான். இல்லை, கதையே எடுப்போம். ரூட் வேர்டு கதையால். இப்ப என்ன சொல்லிருக்கு? இதை சேர்த்து அல்லது தனித்து. இங்க மேல பாருங்க, இவை சேர்த்து அல்லது தனித்து எழுதப்படும். ஸோ இப்ப கதையால் அப்படின்னு வந்துச்சுன்னா இட்டு இட்டு கதை. ஆளுக்கு என்ன பண்ணணும்? பக்கத்துல இந்த ஆள் கதையால். கதையோடு கதையோடு ரெண்டுத்துக்கும் என்ன? இட்டு இது இட்டு சேர்த்து எழுதுவோம். கதையோடு கதையுடன் இட்டு இது அந்த இட்டு போட்டு ஒரு சின்ன கதையுடன். அடுத்தது நான்காம் வேற்றுமை ஒன்று இக்கு மட்டும் போடுங்க. இதுவும் அப்படிதான் சேர்த்து எழுதலாம், டிஜாயின் பண்ணி எழுதலாம். கதைக்கு இட்டு இது இக்கோட ஐ போட்டோம், பக்கத்துல டிஜாயின் பண்ணி கதை. மணிக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க, இன்னு எண்ணு மணி. அங்க என்ன பண்ணலாம்? சேர்த்து மணிக்கு.
அடுத்தது ஐந்தாம் வேற்றுமை உருபு இல் எல் போடணும். இருந்து இதுக்கு என்னன்னா மேல் நோக்கிய இல்ல பாதி போட்டுட்டு ஒரு கொக்கி. இதுல எப்படி கொக்கி போட்டோம் அது மாதிரி முடியல. இதுல பாதியை போட்டு ஒரு சின்ன கொக்கி இப்படி போட்டா இருந்து. இது மட்டும் எழுதினா இன்னு. இதே மாதிரி இட்டுக்கு ஆரம்பத்துல ஒரு சின்ன கொக்கி, ஆரம்பத்துல கொக்கியை போட்டு இட்டு எழுதினா நின்று. இது நாலுமே ஐந்தாம் வேற்றுமை உருபுகள். இப்ப பாருங்க, கதையில் இது இது இங்க இல்ல சேர்த்துடலாம். ஜாயின் ஈஸியா இருக்கு, அதனால என்ன பண்ணலாம், இல்ல சேர்த்துடலாம். கதையில் கதை இருந்து இங்க இது இது பக்கத்துல இருந்து ஜாயின் பண்ணி கதை இருந்து கதையின் இது இது இன்னொரு ஜாயின் கதையின் கதையின் இன்று. இதை கவனிங்க. இது ஆக்சுவலா கதை அப்புறம் இன் அப்புறம் நின்று. நின்று மட்டும் சேர்ந்தாங்க கதை இன்று. இங்க எப்படி இருக்குன்னா கதை கதையின் இன்று, கதை பிளஸ் இன் பிளஸ் இன் நின்று. அப்ப இதுக்கு என்ன போடணும்? க கதை இன்னு போடுறோம் இல்லையா, அதிலேயே அந்த நின்றுக்கு உண்டான அந்த குறித்தொடர் சேர்த்து கதையின் நின்று. கதை இன்றுங்கிறது வேற, கதை போட்டு வெறும் இது இந்த இதை மட்டும் போட்டா நின்று. இங்க கதையின் நின்று. அடுத்தது ஆறாம் வேற்றுமை உருபு. இதுல ரெண்டு உடைய அது. உடையங்கிறதுக்கு என்ன போடணும்னா அந்த இட்டு போட்டுட்டு முடிவுல ஒரு சின்னதா யூவை தலைகீழா போட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி எங்க பார்த்துருக்கோம்? ஈர் உயிர்ல ஏங்கிற சவுண்டுக்காக இது போடலாம்னு படிச்சிட்டோம். யமுனா அந்த மாதிரிலாம் வந்து அந்த ஏரை தான் இசை. அப்போ உடைய இட்டோட ஏ அது வெறும் இட்டை மட்டும் போட்டாலே அது. இது எப்படி சேர்த்து எழுதுறது? கதை உடைய இது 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 அந்த ஏ கதை உடைய கதை அது இது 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 கதை அது சேர்த்து எழுதலாம்.
அடுத்தது ஏழாம் Vetrumai Urubugal என்னென்ன? இல், இடத்தில், கண், மூணுமே ஏழாம் Vetrumai Urubugal தான். அதுல இல்லு நாம ஏற்கனவே ஐந்தாம் வேற்றுமை உருபுகள்ல பார்த்தோம். அதனால இப்ப நான் எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். இடத்திற்கு என்ன? இட்டு போட்டுட்டு நான் திரும்ப போட்டு காமிக்கிறேன். இட்டு இப்படி போட்டுட்டு ஒரு பெரிய கொக்கி மாதிரி போட்டுட்டு எஸ். ஆனா இது தள்ளுன்னு பேரு ஆக்சுவலா. இந்த தள்ளை நம்ம பின்னாடி படிக்க போறோம். ஸோ இப்ப காமிச்சு அவ்வளவுதான். இட்டு போட்டு ஒரு பெரிய கொக்கியை போட்டு எஸ் போட்டு அது பேர் இடத்தில். கண் இட்டு போறோம், போட்டு முடிச்சுட்டு இன்னு கண். அப்ப ஏழாம் வேற்றுமை எப்படி யூஸ் பண்ணலாம்? மணி இடத்தில், இன்னு, இது அது பெரிய கொக்கியோட எஸ். இதுக்கு பேரு தள்ளு. இடத்தில், மணி இடத்தில், மணியின் கண். கவனி, மணிக்கண்ணுன்னு வரல, மணியின் கண். இப்ப மணியோட இன்னு சேர்ந்து கண்ணு சேர்ந்து என்ன பண்ணணும்? ம இன் இன்னு மணியின் இது கண்ணுக்கு மணியின் கண். அடுத்தது எட்டாம் வேற்றுமை உருவு. எட்டாம் வேற்றுமை உருவு பேரு விழி வேற்றுமைன்னு சொல்றது உண்டு. கூப்பிடுறது ஏ ஏ இங்க வா, ஏ அங்க போ அப்படி சொல்றோம்ல, ஏ அதுதான். இந்த ஏவை நம்ம ஏற்கனவே வீட்டு உயிர்க்குறிகள்ல பார்த்துட்டோம். அதே தான் போடுறோம். அதையே இது இது போட்டு அதுல ஏ. இப்ப கவனி, ஏங்கிறது எப்படி வந்திருக்கு? ஸோ கவனிச்சு எழுதணும். ஐ வேற, இரண்டாம் வேற்றுமை ஐ போட்டது வேற, கோடு சிறு கோடு வேற. கதையே, மணியே, மணி. ஓகே, இப்ப கவனி, அதாவது நோ சில பாயிண்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் இதில் பார்க்கலாம், கவனிக்கவும். என்னென்ன? உடன் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம என்ன படிச்சோம்? இப்ப உடனுக்கு ஞாபகம் வருதா? மூன்றாம் வேற்றுமை உருவு உடன், இப்படிதானே போட்டோம். சோ இப்ப பாருங்க, இங்க வரும்போது உடன் அதையெல்லாம் தனியா எழுதலாம். உடன், உடனோட ஏ சேரும், உடனே. அப்ப எப்படி போடுறது? ரெண்டு ஏ சேர்ந்தா நம்ம பார்த்துருவோம் கதை ஏ தான். இப்ப இங்க என்ன பண்ணணும்? இந்த வலது வாட்டத்திலேருந்து கொக்கிய போடணும்.
எப்பவுமே ஏங்கிறது இடது வாட்டத்துல தான் போடுவோம். ஆனா இங்க நம்ம அந்த இன்னுன்னு பேர் இந்த கொக்கிக்கு, அதனாலதான் அங்கே போட்டோம். அப்ப இப்படி பார்த்தாலே உடனேங்கிற வார்த்தை உங்களுக்கு உடனே ஞாபகத்துக்கு வரணும். அப்ப உடனே ஏ, அப்ப எப்படி போடுவோம்? உடனே இது, அதுல இன்னொரு ஏ, உடனே ஏ. இடையே வந்ததுன்னா இது உடனே, அப்ப இடையேங்கிறது இடது வாட்டத்தில் கொண்டு வருவோம். இதுதான் ஏ ஆக்சுவலா, இன்னோட ஏ, இது வெறும் ஏ, இடையே. அப்ப இதெல்லாம் இடையே வந்ததுன்னா இது போட்டாலே வரும். அந்த ஈங்கிற ஆரம்ப உயிர்ப்புள்ளி, ஊங்கிற ஆரம்ப உயிர்ப்புள்ளிலாம் போட வேண்டாம். இடையே இது, இடையிடை. அப்ப இங்க என்ன சேருது பாருங்க, இடை இருக்கு, இன்னொரு இடை இருக்கு, இங்க ஒரு ஐ இருக்கு, இங்க ஒரு ஐ இருக்கு. அப்ப இதுக்கு எப்படி போட போறோம் அப்படின்னா ஈ சிம்பிளை போட்டுக்கலாம் வேணும்னா டி ரெண்டு இட்டு போட்டு இடை இடை ரெண்டு இட்டு போட்டு கடைசி இதுக்கு வேற்று வடிவம் காமிக்கும். முதலுக்கு வேணா முதல், ஆனா அது ஆக்சுவலா முதல்ல வைக்க வேணாம், இப்படியே பார்த்தாலே தெரிஞ்சுக்கணும். இப்ப என்ன வருது? இடையிடையே இந்த ஐயோட இன்னொரு ஏ சேருது. அப்ப என்ன பண்ணலாம்? ஈய போட்டுட்டு இண்டு இட்டு, இது இடையிடை, அதுல ஏ வித்தியாசம் தெரியுதா? இடையிடை இப்படி போட்டோம், இந்த இடத்துல ஐ அப்படி கொண்டு வந்தோம், அதுக்கப்புறம் ஏ இடையிடை. அதே மாதிரி உடைய, உடையாக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, ஆறாம் வேற்றுமை உறுப்பு உடைய. அது அதுக்கு என்ன போடணும்? இந்த யாரை சேர்க்கணும்? உடைய. உடைய போடணும். உடையதுன்னு வந்ததுன்னா இதே இட்டுல பாதி போட்டு இதுவும் பின்னாடி படிக்க போறோம், ஹால்விங் பாதியாக்குதல் இடத்துல அதை இப்பயே சொல்றோம். உடைய உடையது. ஓகே, நின்றுங்கிறது பார்த்தோம். நின்று எங்க பார்த்தோம்? அதுவும் ஐந்தாம் வேற்றுமை உருபா பார்த்தோம். அதுக்கு என்ன சொல்லிட்டு ஆரம்பத்துல ஒரு கொக்கியை போட்டு பிஏ போடு, இட்டு போட்டா நின்று. இதையே தான் இன்றுக்கும் போடுவோம். பட் இன்றுன்னு போடும்போது வெறும் இப்படி போட்டலாம், வேணும்னா பூ வச்சுக்கலாம். இன்றின்னு வரும்பொழுது இதை யூஸ் பண்ணலாம். ஸோ அதே ஸ்ட்ரோக்கை மூணு இதுக்கு யூஸ் பண்ணலாம் இல்லையா? ஸோ இப்போ வேற்றுமை உருபுகளை பற்றி படிச்சிட்டோம். இதுக்கு கீழேயும் இதே மாதிரி வேற்றுமை உருபுகளுக்கு பேஸ் பண்ணி சில வார்த்தைகள் அந்த எக்ஸசைஸ்ல இருக்கும். நீங்க அதை ஷார்ட் ஹேண்ட்ல, that is Tamil சுருக்கெழுத்துல அதை எழுதி கரெக்ட் பண்ணி இது பண்ணலாம். அதுக்கு கீழே சென்டென்சஸ் வரும், அதையும் நீங்க என்ன பண்ணலாம், சுருக்கெழுத்துல குறித்தொடராக எழுதி கரெக்ட் பண்ணி fill up. Thank you all.